எனக்கு வேணும்னா நான் தான் அதுக்காக போராடணும், அதுக்கான மாற்றத்தை நான் தான் இது பண்ணணும். எல்லாருக்கும் இந்த எண்ணம் இருக்கான்னு கேட்டால் அது
எல்லாருக்கும் ஒன்றும் அவசியம் இல்லையே.
கல்வி தான் விடுதலைன்னு அவங்க புரிஞ்சிக்கலையா?
அதுக்கான பொறுமை கம்மியாக இருக்கும். ஏழைகளும் எளியவர்களும் தான் இதை செய்கிறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. ஒரு அது அது ஒரு மாப் சைக்காலஜி ஆகிடுது.
சார், இந்த நேபாளில் வந்து மாணவர்கள்லாம் வந்து இந்த போராட்டமே முக்கியமாக எதுக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த ஆப்ஸை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. Social media apps like YouTube. அவங்க வார்த்தைகளை பரிமாறுற விஷயம், அவங்க வந்து நாட்டில் நடக்கிற அநீதிகளை அதை பேசுகிறேன்றாங்க அந்த மாதிரி சோஷியல் மீடியாஸில். ஸோ ஆனால் கவர்மெண்ட் அவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக தான் நாங்கள் இதெல்லாம் பேன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு, இளைஞர்களோட நலனுக்காக தான் இது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எங்களுடைய வார்த்தை பரிமாற்றத்துக்கான ஒரு விஷயம், எங்கள் குரலாக இது இருக்குது, எங்கள் வாய்ஸாக இது இருக்குது, இதே நீங்கள் வந்து இப்படி முடக்கிட்டீங்க, நாங்கள் எதில் பேசுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கல்ச்சரை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? இது வந்து சரியா? அவங்க இந்த வயசில் இதை பண்ணுறது வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நேபாளத்தில் என்ன நடந்ததுங்கிறது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவில், ஒவ்வொரு பார்வையில் அது வேறு மாதிரி சொல்கிறாங்க. நேபாளத்தில் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாணம் ரொம்ப எக்ஸ்ட்ரா வேகண்ட்டாக இருந்துச்சு. நிறைய அவங்களுடைய செல்வ செழிப்பை காட்டுற மாதிரி இருந்தது. அதில் ப்ரொவோக் ஆகி இந்த மாதிரி இளைஞர்கள் கொதிச்செழுந்து போராட்டத்துக்கு வந்தாங்க. அந்த போராட்டத்தின் காரணமாக தடை பண்ணாங்க அப்படின்னு படித்தோம். நான் படித்தது அப்படிதான். பிபிசியில் நான் கேட்டது அதுதான். Gen generation Z Z Gen Z, அதாவது இந்த தலைமுறை டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பிறந்தவங்க, அவங்கெல்லாம் இப்படி ரிபல் பண்ணாங்க அப்படின்னு ஜென்ரலாக Gen Z அப்படின்னு ஒரு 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 ஐக்கானை கொடுத்து ஒரு டேகை கொடுத்து அதுக்கு கீழே எல்லாம் வருது. இது நேபாளத்தில் நடந்ததுனால அது லேட்டஸ்ட்டுங்கிற மாதிரி இருந்தது. இப்போ மடகாஸ்கரில் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி இலங்கையில் நடந்தது, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பங்களாதேஷில் நடந்தது, அதுக்கு முன்னாடி சிரியாவில் நடந்தது. அராப் ஸ்ப்ரிங்னு ஒன்று இருந்தது. சிரியா, மிடில் ஈஸ்ட் பூரா அரபு நாடுகள்லாம் இது இருந்தது. அதுக்கு முன்னாடி பிலிப்பீன்ஸில் இருந்தது. இப்படி வரலாறு நெடுக பல்வேறு மாற்றங்களையும் புரட்சிகளையும் ஒரு தலைமுறையினர் மேற்கொண்டு தான் வர்றாங்க. அது புதுசு இல்லை, நத்திங் நியூ. ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்போ மாற்றம் ஒன்றே மாறாததுன்னா யாராவது ஒருத்தர் அதை முன்னெடுக்கணும்ல, அந்த மாற்றத்தை. அந்த முன்னெடுப்பவர்கள் எப்பயுமே இளைஞர்களாக இருந்திருக்கிறாங்க. இது Social Media வந்ததுனால வந்ததா அப்படின்னா மீடியாவால் வந்திருக்கும், சோஷியல் மீடியாவால் வந்ததா அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இருக்குது.
Gen Z தலைமுறைக்கு ஒரு எண்ணம் இருக்குது சார். லைக் எப்படின்னா, நான் ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா நான் அதுக்காக குரல் கொடுத்தேன்னா அதில் மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்குது. அது நம்ம பார்க்குறோம், என்னோட சுற்றி நடக்கிறவங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அது வந்து எல்லார் எல்லா ஜென்சி எல்லா தலைமுறை இந்த ஜென்சி தலைமுறையில் இருக்க எல்லா மாணவர்களுக்கோ இல்லை எல்லா இளைஞர்களுக்கோ இருக்கோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் ஆகுது. எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தெரியலையே. ஒரு ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு தானே அது இருக்குது. ஒரு சாதாரண வீட்டில இருந்து வர பையனுக்கோ இல்லை சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனுக்கோ அதானே அந்த ஒரு எண்ணம் இருக்குது. எல்லாருக்கும் இந்த எண்ணம் இருக்கான்னு கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
எல்லாருக்கும் இருக்க முடியாது, இல்லை இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ம்.
யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
எனக்கு வேணும்னா நான் தான் அதுக்காக போராடணும், அதுக்கான மாற்றத்தை நான் தான் இது பண்ணணும்.
ஆமாம், அதில் வந்து என்ன எல்லாருக்கும் எல்லாருக்கும்னு எப்பயுமே எதுவுமே வாழ்க்கையில் கிடையாது.
ம்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது எனக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ம்.
நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்சது இவருக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லையா? அதனால் ஒவ்வொருத்தருடைய தேவைகள் வேறையாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் அதை அடைய நினைக்கின்ற முயற்சிகளும் வழிமுறைகளும் வேறையாக இருக்குது. நான் அதான் நினைப்பேன் எப்பயுமே, இந்த மாதிரியான போராட்டங்களில், இந்த மாதிரியான கலவரங்களில் சாகிற மக்களுடைய சமூக பொருளாதார பின்னணியை எடுத்து பாருங்க.
ம்.
அந்த யார் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வேறு விக்டிமாக வருது சொல்லுங்க.
நான் அதை பற்றி கேட்கலான்னு வந்தேன் சார். நீங்கள் அந்த எண்ணிக்கை பார்த்தீங்கனாலே டிப்ரெஸ்டு கிளாஸ் கம்யூனிட்டியாக தான் இருக்காங்க. எங்கேயுமே ஒரு ஆதிக்க ச சமூகத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாதிரி மக்கள் யாருமே இல்லை. இந்த மாதிரி மாணவர்களும் இளைஞர்களும் தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவங்க ப்ராப்பராக எஜுகேட் பண்ணலையா? கல்வி தான் விடுதலைன்னு அவங்க புரிஞ்சிக்கலையா?
கல்விதான் விடுதலைங்கிறது தெரியும், ஆனால் அதற்கான நேரம் அவங்களுக்கு குறைவாக இருக்கும், அது அதுக்கான பொறுமை கம்மியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த ஷூட்டிங் முடிகிறதுக்கு மணி ரெண்டு ஆகிடுது. உங்களுக்கு தெரியும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே இங்கே சாப்பாடு போடுவாங்கன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ ரெண்டாக இருந்தாலும் ரெண்டே காலாக இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருப்பீங்க. நேற்றும் சாப்பிடலை, முந்தா நாளும் சாப்பிடலை, இன்றைக்கி ஒரு பதினோரு மணிக்கு ஒரு இடத்துல சாப்பாடு ஒருத்தன் வச்சுட்டு போயிட்டான், ஒரு ஒரு திறந்த இடத்துல ஒன்று இருக்குது. அப்போ ஓடி போய் எடுக்கிறது இயல்பு தானே இருக்கும். நீங்கள் you are assured of your food.
எனக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா I will try to grab, இல்லையா? நீங்களே சொன்னீங்களே, சமூகத்தில் சமூக பொருளாதார பின்னணியில் மிகவும் பின்தங்கியவர்களாக, வறுமை கோட்டு கீழே இருப்பவர்களாக, ஏழை எளியவர்களாக இருக்கிறவங்க தான் குரல் எழுப்புறாங்க அப்படின்னா நேச்சுரலி அந்த குரல் அங்கேருந்து தானே வரும். பசிக்கிற குழந்தை தானே அழுவும், அழுத குழந்தை தானே பால் குடிக்கும். அங்கே தான் அதை எப்படி அடைஞ்சு கொள்ளணும் அப்படின்னு தெரியணும். நீங்கள் வந்து சமூக கட் சமூக அமைப்பு மேலே, ஜனநாயகத்தின் மேலே அது இதனுடைய டேஞ்சரும் தெரியணும். போராடுறவங்களுக்கு இதனுடைய டேஞ்சரும் தெரியணும். நீங்கள் you cannot be destroying everything and claiming. இல்லை, உங்களுக்கு சாப்பாடு ரெண்டே காலுக்கு கிடைச்சிரும்னு தெரியுது. இப்போ எனக்கு வந்து சாப்பாடு வந்து மூணு நாளாக நான் சாப்பிடலை. அதுக்காக நான் வந்து இந்த இந்த ஷூட்டிங்கில் வந்து சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் அடித்து உருட்டி சாப்பாடு மணி ஆகிடுச்சு, ஒரு மணி ஆகிடுச்சு, எனக்கு பசிக்குது அப்படின்னு இந்த கேமரா கேமராலாம் தள்ளி விட்டு நான் போய் சாப்பாடு முன்னாடி நிற்க முடியாதுல்ல. அது எப்படி அடையணும்னு எனக்கு தெரியணும். அங்கே தான் வன்முறை எதுக்கும் தீர்வு கிடையாது இல்லையா? வன்முறை எதுக்கும் தீர்வு கிடையாது. அங்கே அங்கே கல் அங் நான் வந்து I perfectly understand, I perfectly empathise with those who struggle. யாராவது ஒருவர் கை தூக்கி விட மாட்டாங்களா, யாராவது ஒருவர் உதவ மாட்டாங்களா, யாராவது ஒருத்தர் நமக்கு ஒரு ஆறுதல் தரமாட்டாங்களான்னு இருப்பவர்களை முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் இவர்களை பயன்படுத்தி கொள்ளணும்னு நினைக்கிறாங்கல்ல, இதை வன்முறைக்கு தூண்டுறாங்கல்ல, அதை நம்ம எப்படி ஏற்க முடியும்? அந்த சைக்காலஜியை நம்ம ஒத்துக்க முடியாதுல்ல. ஏன்னா அது தீர்வு இல்லையே. அது ஒரு பஸ்ஸை எரிக்கிறதுனால ஒரு தீர்வு பிறக்காதுங்கிறத தெரிந்து கொள்வதற்கு ஒரு நிதானம் வேணும். மணிலா போராட்டத்தில் அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் மூணு நாள் நின்னாங்க. எட்ஸா ரெவல்யூஷன் நெட்டில் படித்து பாருங்கள், பீப்புள் பவர் மூவ்மெண்ட் அப்படின்னு படித்து பாருங்கள். ஒரு ஒரு சிறு அசம்பாவிதம் நடக்கலை, ஒரு சிறு தகராறு நடக்கலை, ஒரு சிறு திருட்டு நடக்கலை. இளைஞர்களும் இளம் பெண்களும் மூன்று நாட்கள் தெருவில் படுத்து தூங்குனாங்க. யாருக்கும் எந்த இடர்பாடும் இல்லை. ஏன்னா அங்கே அங்கே ஒரு லட்சிய வேட்கை தான் இருந்துச்சு, ஒன்றை அடையணுங்கிற எண்ணம் தான் இருந்துச்சு. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய கட்டுக்கடங்காத என்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவேன் அப்படிங்கிறதுல, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது இல்லை, லட்சியங்களை அடையிறது தான் முக்கியம். அதனால் எவ்வளவுதான் தேவைகள் இருந்தாலும் காட்டாறு பயன்படாது. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. அவர் புலமை பித்தன் எழுதுவார், ஆறு கரையில் அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம், தினம் நல்ல நெறி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடும் நலம் பெறலாம் பாரு. அப்போது வன்முறையால் ஒன்றை அடைய நினைக்கணும், ஒன்றை ஒன்றை டெஸ்ட்ராய் பண்ணி ஒன்றை ஒன்றை அழித்து ஒன்றை அடையணும்னா அது தீர்வில்லைங்கிறத காலம் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. என்ன, சில நேரத்தில் பொறுமை இழந்துருவாங்க. பொறுமை ஒரு நாள் புலியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும்னு ஒரு பாடல். பொறுமை ஒரு நாள் புலி ஆகட்டும், அதில் பொய்யும் புரட்டும் தான் பலியாகணும். இன்னசென்ட் பீப்புள் பலியாகக்கூடாது, அப்பாவி மக்கள் அதில் பலியாகக்கூடாது. அப்போது இதை எது எதையுமே கன்ஸ்ட்ரக்டிவாக அணுகணும் அப்படின்னா அடிப்படையில் என்ன தேவைன்னா கல்வி தேவை, புரிதல் தேவை. ஒரு ஒரு மிஷன் அப்படின்னா அதை எப்படி அடையிறதுங்கிறது ஒரு விஷனும் தேவை. ஒரு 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 இலக்கு அப்படின்னா அதை அடைவதற்கான ஒரு சிந்தனையும் தேவை. ஆக இன்னும் கொஞ்சம் டீப்பராக பார்த்தோம்னா இதில் ஏழைகளும் எளியவர்களும் தான் இதை செய்கிறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. ஒரு அது அது ஒரு மாப் சைக்காலஜி ஆகிடுது, இது கும்பல் உளவியல் ஆகிடுது. அந்த கும்பல் உளவியல் சில நேரத்தில் நீங்கள் கும்பலாக இருக்கும்போது இப்படி ஒரு கல்லை விட்டால் யார் பார்த்துக்குவா, யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு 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 அசட்டு துணிச்சல், அனுபவமின்மை தானே அதுக்கு காரணம். அந்த அனுபவமின்மை வரும்போது அந்த அசட்டு துணிச்சல் வரும். கேள்வி பதில் சொன்னேன்னா நான்?
கண்டிப்பாக சார். இப்போது நீங்கள் இந்த மாப் சைக்காலஜின்னு சொன்னோடனே இன்னொரு ஒரு கேள்வி, எங்களுக்கே ஒரு வெளியே ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இது வந்து ஜென்சி சைக்காலஜியா இல்லை மாப் சைக்காலஜியா?